அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் என் இனிய வணக்கம். நம்ம முருகன் துணை யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா தைப்பூசம். தைப்பூசம்னா என்ன? தை மாதத்தில் வர்ற பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து ஒன்று கூடி வர்ற அந்த நாளை தான் நாம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறோம். தைப்பூசம் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அன்னை பார்வதி தேவியார் முருகப்பெருமானுக்கு ஞானவேலாகிய அந்த சக்தி வேலை சூரனை வதம் செய்வதற்காக கொடுத்த அந்த நாளை தான் நாம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைப்பூச விரதம் நம்ம எப்படி இருக்கணும்? முதல்ல விரதம் அப்படின்னாலே உடல் உள்ளம் ரெண்டையும் தூய்மைப்படுத்தி நம்மை ஆன்மீகத்தின் உன்னத பயணத்தில் நம்ம கொண்டு போகணும். அந்த விரத காலத்தில் நம்ம மனசில் ஆன்மீகத்தை பற்றி நம்ம மட்டுமே சிந்தனை ஓட வேண்டும். மற்ற தேவையில்லாத சிந்தனைகள் தோன்றாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நாம் ஒரு 1 வீக்குக்கு முன்னால் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சால சிறந்தது. அது வந்து விரதத்துக்கு நல்லதாக இருக்கும். நம்ம இருக்க போகிற விரதத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே நம்ம சுத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். விரதம் அப்படின்னாலே நாம் குறைஞ்சது ஒரு மண்டலமாவது இருக்கணும். ஒரு மண்டலம் இருக்க முடியலைன்னா 21 நாள் இருக்கலாம். 7 நாள் விரதமும் நாம் கடைபிடிக்கலாம். விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம குளித்து காலையிலேயே முருகப்பெருமானோட உருவப்படமோ சிலையோ இருந்ததுன்னா பன்னீர் வச்சு துடைச்சி சந்தனம் பொட்டு வச்சு மலர்களால் அலங்கரித்து நம்ம மனசார அவரை பிரார்த்தனை பண்ணணும். சரி, இப்போ 48 நாள் விரதம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமை 2025 48 நாள் விரதம் ஸ்டார்ட் ஆகிறது. நம்மளுக்கு தைப்பூசம் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 1. ஸோ நம்ம ஒரு மண்டல விரதம் இருக்கிறோம் அப்படின்னா டிசம்பர் 15 திங்கக்கிழமையில் நாம் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், விரதம் இருக்கும்போது நம்ம உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். நம்மை ஆன்மீகத்தின் ஒரு உன்னத பயணத்தில் நாம் கொண்டு போகணும். 48 நாள் விரதம் இருக்க முடியலை அப்படின்னா 21 நாள் விரதம் இருக்கலாம். அது என்றைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்? ஜனவரி 11 2026 அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 21 நாள் விரதம் நம்மளுக்கு தொடரும். என்னால் 21 நாளும் இருக்க முடியல அப்படின்னா 7 நாள் நம்ம விரதம் இருக்கலாம். ஜனவரி 25 2026 7 நாள் விரதம். நீங்கள் ஜனவரி 25 2020 நாளில் விரதம் பிடிச்சிங்கன்னா கடைசி 7 நாள் கூட நாம் விரதம் இருந்துக்கிடலாம்.
நம்ம என்றைக்கு எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் நம்ம உடலும் உள்ளமும் மனசும் ஒருநிலைப்படுத்தி முருகனையே நம்ம பாராயணம் பண்ணிட்டு வரணும். அவரோட நாமங்கள் பாராயணம் பண்ணிட்டு வரணும். விரதம் இருக்கிற காலத்தில் மது, புகை, தேவையில்லாத பழக்கம் எதுவும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் விரதம் இருக்க விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு கெட்ட பழக்கங்களையும் சேர்ந்து நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு ஒரு பலனும் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கணும்? கோபம், வாக்குவாதம், தேவையில்லாத வார்த்தைகளை நாம் தவிர்க்க வேண்டும். தினமும் காலையும் மாலையும் நீராடணும். நீராடிட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரலாம். தினமும் காலை மாலையும் நாம் வீட்டில் விளக்கேற்றும் போது கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படின்ட்டு முருகனோட எந்த பாடல்னாலும் நாம் எடுத்து காலை மாலையும் மனசார மனசை ஒருநிலைப்படுத்தி பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக அருள் செய்வார். ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறவங்க முடிந்த அளவு காலையும் மாலையும் கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறாலும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மனசில் நினச்சது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். முருகர் அருள் செய்வார். நான் மறுபடியும் சொல்கிறேன், முருகப்பெருமானை நம்ம உள்ளத்தில் ஆத்மார்த்தமாக அவரை நினச்சி மனசார நாம் அவரை வழிபடணும். நம்மளோட கோரிக்கைகளை அவரோட பாதத்தில் வச்சிடணும். வச்சுட்டு அவ்வளோதான், நீயே பார்த்துக்கோப்பா, நான் விரதம் இருக்கேன், எனக்கு என்ன வந்தாலும் நீ தான் பொறுப்பு, நான் உன்னைத்தான் நம்பியிருக்கேன், நான் உன்னை மட்டும்தான் நினைக்க போகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணோம்னா அவர் நம்ம விரதத்தையும் ஏற்றுக்கிடுவார், நம்மளை பாதுகாத்துக்கிடுவார். முடிந்த அளவு விரத காலங்களில் நம்ம வீட்டில் எப்படி விரதம் விடுவோம் இல்லையா, அந்த டைமில் சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு நம்ம விரதம் விடலாம். கோயில்களில் யாராச்சும் பெரியவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம ஒரு அன்னதானம் வழங்கலாம். முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். முருகப்பெருமானோட அருளால் நம்ம குடும்பத்துக்கு அந்த புண்ணியம் கண்டிப்பாக சேரும். தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான். அதனால் கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறதுல தப்பே இல்லை. முருகப்பெருமானுக்கு பிடிச்சது அதுதான். கஷ்டப்படுறவங்களுக்கு நாம் பண்ணணும் அப்படின்னா தான் அவர் நம்மளை பார்ப்பார். விரதம் இருக்கும்போது எந்த ஒரு ஆசைக்கும் எந்த ஒரு இச்சைக்கும் நம்மளோட மனசு போகாமல் ஒரு பிரம்மச்சாரியத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அருள் கிட்டும். நம்மளுக்கு பிடிச்சத இந்த விரத காலங்களில் ஒன்று நம்ம அவாய்ட் பண்ணலாம். செப்பல் போடாமல் மோஸ்ட்லி நம்ம விரதம் இருக்கும்போது செருப்பு போடாமல் தான் நடப்போம். நம்மளுக்கு பிடித்த உணவுகளை ஏதாச்சும் ஒன்றை அவாய்ட் பண்ணி நம்ம உடலை வருத்தி நாம் விரதம் இருக்கும்போது கருணை கடவுள் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவார். இது ஒரு சாலச்சிறந்த உண்மை தான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாததை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் எல்லாருமே இருக்கிறோம். உங்களுக்கு நான் போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். முருகன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கீழே ஓம் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் தப்பாக மிஸ்டேக்காக ஏதாச்சும் சொல்லியிருந்தாலும் நான் திருத்திக்கிறேன். கீழே கமெண்டில் எதுனாலும் சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து இன்னொரு ஒரு புது வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.